அந்த மீட்டர் கரெக்டா இருந்துச்சுன்ற.
கரெக்ட். ராஜகோபாலன் மாயக்கூத்து படத்தோட மியூசிக் டைரக்டர் நம்ம கூட இருக்காங்க.
பொதுவா ஒரு பெரிய கமர்ஷியல் படத்துல வேலை செஞ்சா Old Rice சேனலுடைய
அஞ்சனா ராஜகோபாலன் மாயக்கூத்து படத்தோட மியூசிக் டைரக்டர் நம்ம கூட இருக்காங்க.
வணக்கம்.
சீரியஸ்லி மியூசிக் வந்து ஒர்த்தாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆக்சுவலி டிடிஎஸ் ஒர்க் ஆகலேன்னு தோணுது எனக்கு. நான் முன்னாடி இருந்தனால எனக்கு ஸ்க்ரீன்ல இருந்து அது நல்லா சூப்பராக இருந்துச்சு.
அப்படியா? ஓகே.
பட் பின்னாடி இருந்தாலும் என்ன ஃபீல் பண்ணாங்கன்னு தெரில.
ஓஹோஹோ,
மேபி டிடிஎஸ் இன்னும் எஃபெக்டிவாக இருந்திருந்தா இன்னும் சூப்பராக இருந்துன்னு தோணுச்சு. பட் ஆனால் music worth.
right, thank you.
So நீங்கள் இந்த படத்தை பற்றி நீங்கள் கொஞ்சம் நாலு வார்த்தை.
ரொம்ப அழகா ஒரு எழுதப்பட்ட படம். நான் ஒர்க் பண்ணும்போது எனக்கு ரொம்ப என்ஜாயபிளாக இருந்துச்சு. ஏன்னா இது ஒரு காமனாக நம்ம தமிழ் சினிமாவில் பார்க்குற மாதிரி கதை கதை கிடையாது.
எஸ்,
ரொம்ப வித்தியாசமான கதை, ரொம்ப நிறைய மேஜிக் இருக்குது, சரியலிசம் இருக்குது. அதனால என்னால் மியூசிக்லேயும் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ண முடிஞ்சுது. ஒரு புதுமையான சவுண்டாக இருந்திருக்கும் இது தமிழ் சினிமாவுக்கு, அதுவும் கொடுக்க முடிஞ்சுது.
ஆமாம் ஆமாம்.
அண்ட் ரொம்ப நல்ல ஒரு ஃபேமிலி மாதிரி ஒர்க் பண்ண ஒரு டீம். பொதுவாக ஒரு பெரிய கமர்ஷியல் படத்தில் வேலை செஞ்சால் இவ்வளோ ஒரு ஃப்ரீடமோ இல்லை ஒரு கம்ஃபர்ட் லெவல்ஸ் இருக்காது. ஆனால் இந்த படத்தில் அது எல்லாமே இருந்தது. அதனால இந்த மாதிரி சுயாதீன இண்டிபெண்டன்ஸ் சினிமா நிறைய சப்போர்ட் பண்ணுங்க. பண்ணீங்கன்னா I think lot of new talents நீங்கள் பார்க்க வருவீங்க ஃப்யூச்சரில்.
இல்லை, ஆக்சுவலி ஒரு எனக்கு தெரிஞ்சு நம்ம ஃபேமஸ் மியூசிக் டைரக்டர் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக மேல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்போம். பட் இனிமே எனக்கு நான் டக்குன்னு சொல்லணும்னா அஞ்சனான்னு சொல்லுவேன் Seriously.
ம் thank you.
ஏன்னா மியூசிக் ஒர்த்தாக இருந்துச்சு. அந்த ஸ்கிரிப்டில் வந்து அந்த மேஜிக்கல் அந்த ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ், அந்த ஸ்க்ரீன் பிளேவை எந்த விதத்தில் அது பாதிக்காமல் அட் the same time அந்த மைல்டாக கொண்டு போன அந்த விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
கரெக்ட். என்னால் இந்த படத்தில் சைலன்சஸ் நிறைய யூஸ் பண்ண முடிஞ்சது.
ஆமாம்.
அகைன் ஒரு கமர்ஷியல் படத்தையோ இல்லை நான் இப்போ பார்த்துட்டு வரேன் நிறைய தமிழ் சினிமாவில் வால் டு வால் மியூசிக் போடுறாங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
ஒரு
தேவையெல்லாம் டம் டும் டும் போடுவாங்க, அது நீங்கள் போடல.
ஆமாம், அது ஆடியன்ஸை யோசிக்கவே விடாது.
ஆமாம்
நம்ம சைலன்ஸ் கொடுத்தாதான் ஒரு ஆடியன்ஸால படத்தை உள்வாங்க முடியும், அதை உணர முடியும், அது அவங்களோட நிறைய நாள் இருக்கும்.
ஆமாம்.
அப்படிங்கறதுனால தான் ரொம்ப மினிமலிஸ்டா மியூசிக் போனது.
ஏன்னா அந்த சைலன்ஸ் கூட எங்கள் படம் ஸ்லோவாக போகுதுன்னு அப்படின்னு சொல்லிடக்கூடாது அப்படின்ற ஒரு ஒரு விதத்தில் நீ ஹேண்டில் பண்ண எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அந்த ஸ்க்ரீன் பிளேலையும் கரெக்டாக அவங்க அந்த சீன் பை சீன் அந்த காட்டின விதம் அதுக்கேற்ற மாதிரி மேட்ச் ஆனது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
கரெக்ட். அந்த மீட்டர் கரெக்டா இருந்துச்சுன்றீங்க.
கரெக்டாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அஸ் ரிவ்யூவராக.
Wonderful.
ஸோ நான் எக்ஸ்பெக்ட் பண்ண நீங்களாம் வருவீங்கன்னு. ஸோ இந்த பைட் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்னோட Old Rice சேனல், என்னோட யூடியூப் சேனல் Old Rice பழைய சோறு.
ஓகே,
ஸோ அவங்களுக்காக நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
Old Rice சேனலுடைய கண்டென்ட்டை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ரொம்ப ஒரு நாலேஜபிள் மேன் செய்யற மாதிரி இருக்கு. பேரும் ரொம்ப பிடிச்சிருக்கு, பழைய சோறு.
ரா பழைய சோறு ராபின் பாலா என் பேர்.
ராபின் பாலா. ராபின் பாலா நிறைய அருமையான வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அதனால அவரை சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் எங்க படத்தை பத்தி பேசுங்க, நிறைய வந்து தியேட்டர்ஸ்ல பாருங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுங்க. Thank you.
S, ஏன்னா நானுமே நியர்லி முடிச்சூர்லேருந்து வரேன். Three hours three hours six hours journey ஒரு த்ரீ ஹவர்ஸ் படத்துக்காக, டூ அண்ட் ஹாஃப் படத்துக்காக. சரி, இந்த படம் ஒர்த்து இல்லை அப்படின்னு நான் சொல்லிடுவேன்.
ம்
பட் படம் ஒர்த்தாக இருக்குது. என்ன அந்த ஒரு ஜேர்னியை வந்து ஃபீல் பண்ண வைக்கிது. ஓகே, நல்ல படத்துக்கு தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு. ஸோ சீரியஸ்லி
உங்களை மாதிரி இன்னும் நிறைய பேர் இருக்கணும். இவ்வளோ டிஸ்டன்ஸ் அண்ட் டைமை கடந்து நீங்க ஒரு நல்ல படம் பார்க்க வந்திருக்கீங்க.
இல்ல, சில படங்கள் நமக்கு தோணும், நம்ம போகலாம் அப்படின்னு தோணும்.
ம்
இந்த படம் தோணுச்சு. ட்ரெய்லர் எனக்கு சூப்பராக இருந்துச்சு. சீரியஸ்லி டேரக்டர் ராகவேந்திராஜி ரொம்பவே ஒரு வெல் டவுன் டு எர்த்தாக பிஹேவ் பண்ணது எனக்கு இன்னும் பிடிச்சிருச்சு. சரி ஓகே போவோம் பார்த்துக்கலாம். அவர்கிட்ட சொல்லும்போது நான் சொன்னது என்னென்னா, இந்த படம் எப்படி இருக்கும் நான் அப்படி தான் ஹானஸ்ட்டாக ரிவ்யூ பண்ணுவேன், தாராளமாக பண்ணுங்க பிரதர்னு தான் சொன்னார்.
ம்
ஸோ அதுதான் எனக்கு இங்கே கூட்டி வந்துச்சு, இந்த படத்தை என்ஜாய் பண்ணுச்சு. சீரியஸ்லி ரொம்ப thanks thanks thanks. இந்த படத்தை மிஸ் பண்ணாமல் தேட்டரில் பாருங்கள்.
Thank you.
Thank you. Hukum tiger கா ஹுக்கும்.